Okay, your time start now.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அஸ்ரீதன் சேர்வை அவரது
விருமாண்டி காளை நினைவாக பெரிய மருது காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம். அப்ப 10 பேர் இருக்கீங்க, ஒரு ஆள் உட்காருங்க. ஓகே, அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு அப்ப உட்காருங்க. அப்ப
உட்காருங்க, கருப்பு கலர் பேண்ட் உட்காருங்க, உட்காருங்க, சமணம் கட்டி உட்காருங்க, போய் சமணம் கட்டி உட்காருங்க. உங்களை தான் சொல்றது, உட்கார்ந்துங்க பாருங்க, உட்காருங்க நல்லா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்
அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசரிதன் சேர்வை அவரது
விருமாண்டி காளை நினைவாக பெரிய மருது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் கொடைரோடு தென்மலை கருப்பர் துணையோடு MMK வீர விளையாட்டு குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை.
அந்த காலினை எதிர்கொள்வதற்காக பாலமேடு வைரம் லோகு சார்பாக
குமார வினோத் சார்பாக
அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
அப்ப மாட்டோட அடையாளத்தை பிடிச்சி இழுத்துற கூடாது. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கைகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அழைப்புதலை ஏற்று வருகை வந்திருக்க சீட்டி கைதுட்டு மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
கோடாங்கிப்பட்டி சுபாஷ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றனர். கவனம் கவனம்.
சேஃபா இறங்க, சேஃபா இறங்குங்க.
ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் கொடை ரோடு தென்மலை கருப்பர் துணையில் MMK வீர விளையாட்டுக் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப இங்கிட்டு வாங்க, அப்ப வந்து தங்களுக்கான பிரைஸ் வாங்கிட்டு போயிடுங்க.
இப்ப கொடையோடு தங்களுக்கான பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐய வந்தாளம்மன் கோவில் காலை விரைந்து கொண்டு வாங்க. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாலமேடு வைரம் லோகு சார்பாக குமார வினோத் சார்பாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் விரைந்து வாங்க.
என்ன பரணி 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 நான் என்னடா கண்டேன்?